சொல்வதெல்லாம் கதையல்ல, சொல்வதெல்லாம்
Welcome to our channel. நான் உங்கள் ஐஸ்வர்யா அண்ட் நான் உங்கள் ஜெயா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தனுஷ்கோடி, அதாவது ஒரு உலகத்தையே தாக்கின ஒரு 2004 டிசம்பர் 26 ஆறாம் தேதி நடந்த ஒரு சுனாமியோட கதையை தான் பார்க்க போகிறோம். கடலில் உண்மையான சம்பவம் கூட 2006ன்னு உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்டால் கூட நடுங்குவாங்க. அந்த சுனாமின்னு சொல்லுவாங்க. சுனாமியை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு நினைவை ஊற்றிட்டு போயிருக்கு அந்த சுனாமி. மக்கள்லாம் அந்த இதுலேருந்து இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கே 2-3 வருஷம் ஆயிருக்கான். கரெக்டாக வந்து 2005 நியூ இயரும் வரத்துக்கு 5 நாள் முன்னாடி தான் அந்த சம்பவங்கிறதுனால நியூ இயரை கூட யாரும் அவ்வளோ கொண்டாடவே இல்லை. சரி, ஓகே, இப்போ கடைக்கு போகலாம். கரெக்டாக 2004 டிசம்பர் 26, அதுக்கு மொதல் நாள் கிறிஸ்மஸ் இல்லையா? அதனால மக்கள்லாம் சர்ச்சுக்கு முதல் நாள் போயிட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டு காலைல எழுந்திரிச்சு பீச்சுக்கு எல்லாருமே நல்லா நிறைய பேர் வந்து கூடியிருக்காங்க. சுனாமினாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னன்னே தெரியாது. சுனாமி வரப்போகுதுன்னு வானிலை அறிக்கை வந்து எச்சரிக்கை விட்டப்போ கூட சுனாமினா நம்ம புயல் தான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுருக்காங்க. கரெக்டாக டைமும் 9 மணியாக கடல் அலைகளில் சீற்றமாகுது. மக்கள்லாம் யாருமே இது பண்ணல, அதுக்கு யாருமே கண்டுக்காம இருக்காங்க. அதனால அந்த அலை அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் 9 கரெக்டாக 1 ஆன பிறகு அந்த அலை கரெக்டாக வந்து அந்த உள்வாங்குச்சு. அப்போ கூட யாரும் கண்டுக்கல. ஆனால் தூரத்துலேருந்து ஒரு இருள்மயமான ஒரு மகா ரூபமாக வந்தது தான் சுனாமி. சுனாமினா ஒரு புயல்னு நினச்சிட்டு மக்கள்லாம் வந்து ஜாலியாக கடலில் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் தான் கோர சம்பவமாக இருந்துச்சு. முதல்வரான திரு மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா வந்து அந்த சுனாமி நடந்த பிறகு வந்து இதுக்கு சுற்றுலுக்கு பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. எங்கெங்க டேமேஜ் ஆச்சு, சுனாமினா என்ன, எதுக்கு சுனாமின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இது ஒரு ஜாப்பனீஸ் வேர்டு. அதாவது இங்கிலீஷில் TSUNAMI, அதான் அதோட ஸ்பெல்லிங். சூனா சூனா அது சூன்னு இருக்குல்ல, அதோட அர்த்தம் என்னன்னா ஹார்பர்னு அர்த்தம். நாமினா வேவ்ஸ், ஹார்பர் வேவ்ஸ் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம் சுனாமினா. இந்த ஜாப்பனீஸ் வேர்டு தான் எல்லாருக்கும் அந்த எல்லா சுனாமிக்கும் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அதிக சேதாரம் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாவட்டத்தில் தான் இது ரொம்பவே இந்த கிறிஸ்மஸ்ன்னு இருந்தாங்க மக்கள்லாம் நிறைய கூடினாங்க. அங்கே அதிக சேதத்தை பார்த்ததும் நாகப்பட்டினம் மாவட்டம் தான். நம்மளுக்கு தனுஷ்கோடியில் எப்படி அந்த புயல் நாசமாக்கிட்டு போணுச்சு முன்னாடி டிசம்பர் 22ல், அது மாதிரியே இங்கே வந்துட்டு திடீர்னு சுனாமி வரும். மக்கள் எதுவுமே எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடுறாங்க. தெரிச்சு தெரிச்சு ஓடவும் ஆனால் அந்த சுனாமி விடலை. எல்லா இதையும் விட சக்தி ஸ்வரூபமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சுனாமி நீர் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு பெரிய ரூபமாக வந்துச்சு. இதில் மனுஷன் வந்து 5 பஞ்சபூதங்களால ஆனவன். நீர், நெருப்பு, காற்று, நிலம். நிலமான ஆனவன்ல நிலத்தில் வாழ்பவன்.
ஆகாயம் இல்லை நெருப்புக்குன்னு நீ இது இப்போ நெருப்புக்குன்னு ஆதாரம் காட்டோம்னா திருவண்ணாமலை தீபத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா திருவண்ணாமலைக்கு வந்துட்டு விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை, சிவபெருமான் இல்லை சாரி, விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை வந்துச்சு. சிவபெருமான் தான் நான் எல்லா எல்லா சக்தியுமே ஒரு நிரூபிக்கிறதுக்காக இது ஐயோ நெருப்பு சுரூபமாக வந்து 6 மணிக்கு கரெக்டாக அன்னைக்கு வந்து காய்ச்சிருந்தார். அந்த வந்த இடம் தான் திருவண்ணாமலைம்பாங்க. அது மாதிரி தான் இதுவுமே அதே மாதிரி தான். அன்னைக்கு என்ன சம்பவம் நடந்துச்சோ அதே அளவுக்கு கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடாக பெர் ஹவருக்கு 500 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்திருக்கு அந்த சுனாமி. அதாவது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் படம் அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு எம்எக்ஸ் பிளேயரில் படத்தை பாருங்கள், சுனாமிங்கிற ஒரு படத்தை. அது ஒரு படம் இருக்கும், நல்லாயிருக்கும், உணர்வுபூர்வமாகவும் இருக்கும். கடல் தயவு செஞ்சு ஒரு உருவாங்கணுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சுனாமி எச்சரிக்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சின்ன பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. மறுபடியும் சுனாமி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் தெரியல. ஆனால் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை புயல் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி தான் இப்போ தித்வா புயல் எப்படி தமிழ்நாட்டை உலுக்கிட்டு தமிழ்நாட்டில் அந்த ஸ்ரீலங்கா எப்படி உலுக்கிட்டு போணுச்சு. இந்த பஞ்சபூதங்களால் தங்கள் உயிரை இழந்தவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஆர்ஐபின்னு போட்டு ஃப்ளவர் எமோஜியை கமெண்ட் பண்ணுங்கள். சப்டக்ஷன் அப்படின்னா என்னன்னா, இப்போது ஒரு பிளேட்டு இப்போ நார்மலாக இப்படி இருக்குன்னா அது வந்து கீழே போகும். கீழே போகும்போது அது ஒரு இதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 3-4 சென்டிமீட்டர் நகரும். ஒரு பிளேட்டு இந்தியன் பிளேட்டு பர்மா பிளேட்டுனால தான் அந்த சுனாமியே உருவாகியிருக்கு. இல்லையா, இதான் இந்தியன் பிளேட், இது பர்மா பிளேட். அதில் இந்தியன் பிளேட் வந்தது கீழ் நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ பர்மா பிளேட்டும் வந்துட்டு அது நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது நேராக போயிட்டு ஸ்டக்காயிருக்கு. அந்த பர்மா பிளேட்டு இந்தியன் பிளேட்டோட ஸ்டக்காயிடுச்சு. ஸ்டக்காயிட்டு ஒரு ஃபோர்ஸோட, பயங்கரமான ஃபோர்ஸோட இது ரிலீஃப் ஆயிருக்கு. அதுலேருந்து கிளம்புனது தான். நீங்கள் சுனாமி ஆரம்பிக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு உணர்வே தெரியாது. அதுவே கரையோரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பாயிண்டில் இங்கே ஒரு ஃபோர்ஸ் பயங்கரமாக இருக்கும். அதுவே இங்கே போயிட்டு ஸ்டக் ஆணுச்சு, ஸ்டக் ஆகிட்டு பயங்கரமாக ரிலீஃப் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு சான்ஸ் அப்ஸ்ட்ரக்ஷன். இந்த பாயிண்ட்டில் இங்கே ஸ்டக் ஆகி ஒரு மாதிரி ஃபோர்ஸோட ரிலீஃப் ஆக இருந்துச்சுன்னா சப்டக்ஷன் சொல்லுவாங்க. கப்பல் போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு உணர்வுமே தெரியாது. பில்டிங்ஸு இங்கே வருது இல்லை, இதான் உண்மையாக அந்த ஃபோர்ஸ் எல்லாம் வெளிப்படும். ஆனால் இங்கே ஃபுல்லாக இந்த கப்பல் உருவாகிற இடத்துல எதுவுமே இருக்காது. அங்கே நல்லா உருவாகிற இடத்துல உங்களுக்கு உணர்வே தெரியாது. தண்ணிக்குள்ளே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு உணர்வு தெரியாது. ஆனால் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கரையோரங்களுக்கு போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஹைட்டாக ஏற்றுது பாருங்க. ஏற்றி அப்படியே கீழே இது பண்ணும். அப்படியே போய் அப்படியே இந்த இருக்குல்ல அப்படியே பில்டிங் மேலாம் போய் இடிச்சு தள்ளிட்டு நொறுக்கிடும்.
இப்போல்லாம் வரும்போது இந்த பாருங்க, குட்டியாக ரொம்ப இப்படி இப்படி வரும். அப்புறமா ஏறும் பாருங்க ஹைட்டா. அது எவ்வளோ ஹைட்டுக்கு ஏறும் நம்மளால கணிக்க கூட முடியாது. அது வந்த பிறகு நம்ம கணிக்கவே முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுனாமியில் உயிரிழந்தவங்களுக்கு கென் டிவி நிறுவனம் இரங்கல் தெரிவிக்கிறது. மறுபடியும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் ஜெயா, நான் உங்கள் ஐஸ்வர்யா. சொல்வதெல்லாம் கதையல்ல சீசன் 1.